வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, இந்த அருமையான இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். தொடர்ந்து நாம் கடகலக்கணத்தை ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அதன் அடிப்படையில் வரலாற்று புகழ் மிக்க ஒரு நபரின், அதாவது வரலாற்றில் இந்திய மண்ணின் மைந்தர் மன்னர் சித்தார்த்தர் போதி மரத்தின் அடியில் ஞானம் பெற்றதாக வரலாறு. போரின் விளைவுகளால் பலர் இறந்தும் யானை குதிரைகள் மற்றும் போர்ப்படை வீரர்கள் ஊனமுற்றும் உயிர் விட்டும் பல குடும்பங்கள் இழப்புகளை கண்டு அவர் மனம் வருந்தி போர் புரிதலை துறந்து ஏற்படும் துயரங்களை ஏற்காது ராஜ்யம் மற்றும் நாடு மக்கள் குடும்பம் அனைத்தையும் துறந்து நாட்டு மக்களையும் துறந்து துறவரம் பூண்டார். நடக்கும் வழியில் கூட எறும்புகள் கூட காலடிப்பட்டு இறக்கக்கூடாது என மயில் இறகுகளால் சுத்தம் செய்து கொண்டு நடந்த வரலாறுகள் பல உண்மைகள். மக்கள் பிச்சை இடுவதை ஒரு வேளைக்கு மட்டுமே வாங்கி உண்டு மகத்தான பௌத்த மதத்தை தோற்றுவித்த வரலாறுகள். உணவை அடுத்த வேளைக்கு கூட அவர் சேமிக்க அனுமதிக்கவில்லை. அன்றாடம் உணவிற்காக கையேந்தினார்கள் புத்த பிட்சுக்கள். இந்தியாவில் தோன்றிய மன்னருடைய தோற்றுவிக்கப்பட்ட மன்னருடைய மதம் இந்திய தவிர மற்ற நாடுகளில் மிக வரவேற்பும் அதிகமான ஒரு வளர்ச்சியும் பெற்று வளர்ந்து உள்ளது. மிக மிக ஆச்சரியம். பௌத்த மதத்தின் கோட்பாடுகள் சிலவற்றை நீக்கி இந்து மதம் வளர்ந்ததாக பூரண வரலாற்று ஆசிரியர்களுடைய கூற்று. அது இருக்கட்டும். இந்த கடகலக்கணத்தை போதல் பொதுவாக புகழ் மட்டுமே அதற்கு அதிகம் என நாம் ஜோதிட வல்லுநர்கள் கூற்றை எவ்வளவு தூரம் உண்மை என்பதை பல, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 623 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த கௌதம புத்தர் ஆகிய சித்தார்த்தர் மன்னருடைய ஜாதகங்கள் உடைய சில பகுதிகளை நாம் இங்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு ஆச்சரியப்பட வைக்கிறது. முதல் ஆச்சரியம், இவர் இந்த கடகலக்கணம் ஏற்கனவே நாம் பகை அதிகமாக பகை என்று நாம் ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில் இந்த ஜாதகத்தினுடைய கிரக பாவகங்களில் எந்த ஒரு கிரகமும் பகை இல்லத்தில் பகை பெற்று நிற்கவில்லை. அதாவது ஸ்தான பலம், ஸ்தானம் அவர் அதாவது பாவகத்தில் உள்ள ஒரு கிரகங்கள் எந்த ஒரு கிரகமுமே எந்த ஒரு இடத்திலும் பகைப்படவில்லை. அவ்வளவும் சமம் நட்பு என்ற அடிப்படையிலேயே உள்ளது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது பூரண பௌர்ணமி அதாவது ராஜ கிரகங்கள் காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசியில் இருந்த போதிலும் சந்திரன் பூரண பௌர்ணமியாக சூரியனுடைய ஒளிக்கற்றையை வாங்கி மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் அவர் ஒளி ஏற்றிக்கொண்டு உள்ளது மிகவும் ஆச்சரியம். மேலும் மேசத்தில் ராஜ கிரகங்களான சூரியன், குரு, செவ்வாய், சனி 4 கிரகங்கள் மற்றும் இந்த இடத்தில் இடம்பெற்றிருப்பது வரலாற்று ஒரு சிறப்பு. மேலும் இந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ராகு கேதுக்கள் கூட அந்த பகை பெறவில்லை. ஒன்று குரு வீட்டிலும் இன்னொன்று உடைய புதன் வீட்டிலும், அங்கு கூட அந்த ராகு கேதுக்களோட பகை பெறவில்லை. லக்னத்துக்கு 12ஆம் இடம் துறவரம் என்பது அனைவரும் அறிந்தது. ராகுவோ கேதுவோ அதாவது குடும்ப வாழ்க்கையை துறந்து துறவரம் அடுத்த பிறவி இல்லை என்பது வரலாற்று ஆசிரியருடைய கூற்று. சரித்திரத்தில் இடம்பெறக்கூடியவர் சுய சேவை மனப்பான்மை தோற்றுவித்த பௌத்த மதம் 2000 ஆண்டு காலமாக உலக அளவில் அதிக மக்கள் ஏற்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்ற ஒரு உண்மையை இங்கு நாம் உணர்கிறோம். சித்தார்த்த மன்னர் கௌதம புத்தர் வரலாற்றில் புகழுடன் இடம் பிடித்து உள்ளார். புகழே இவருக்கு முன் புத்தர் என இருந்தாரா என்பது வரலாற்று ஆசிரியர்களுடைய நோக்கு. இதற்கு முன் ஒரு புத்தர் இருந்திருக்கலாம். அவர் அந்த புத்தருடைய சந்நியாசம் அல்லது துறவரம் ஞானம் இவர் போதி மரத்தடியில் ஏற்பட்டு இவர் பின்பற்றி இருக்கலாம். வரலாற்று உண்மைகள் நாம் அறியோம். மேலும் இந்த ஜனன லக்கணம் கடகம் மற்றும் ராசி துலாம் ராசி இரண்டுமே சர லக்கணம். புகழ் தேடித்தர காரணம் இரண்டுமே லக்கணமும் ராசியும் உடைய சரலக்கணம் இருந்தாலும் சந்திரன் கேந்திரமேறி நின்றதும் தனி சிறப்பு. மேலும் அது சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில் அந்த சந்திரனும் சுக்கிரனும். மேலும் 9க்குரிய குருவும் 10க்குரிய செவ்வாயும், அதாவது தர்ம கர்மாதிபதித்திய யோகமா என ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உள்ளோம். இந்த ராஜ கிரகங்களுடைய அதிநவீன உண்மைகள். மேலும் இந்த இடத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நின்றார் என நாம் தெளிவாக நமக்கு அறிய முடியவில்லை. அந்த இடத்தில், அதாவது துலாமில் சித்திரை செவ்வாய் 2 பாதமும், ராகு 4 பாதம் சுவாதி நட்சத்திரமும், விசாகம் குரு 3 நட்சத்திரம். இதில் இவர் ஒன்று ராஜகிரகங்களான குருவினுடைய நட்சத்திரமோ அல்லது குருவினுடைய நட்சத்திர விசாகத்திலேயோ அல்லது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்திலேயோ அந்த வேளையில் இவர் பிறந்து இருக்க வேண்டும். ராகுனுடைய அதிகமாக ஒரு சந்திரனுடைய ஒளி, அதாவது பயண பாதையில் ஏற்படக்கூடிய ஒரு புயல், அதாவது புயல் என அதை நாம் கரிய, அதாவது புயல் என்று சொல்லுவது காந்த புயல் என்று அறிவியல் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மேலும் ராகு ஆனவர் சுயசாரமாக திருவாதிரையாக இருக்கலாம். அந்த இடத்தில் புனர்பூசம் குருவினுடைய நட்சத்திரமும், மிருகசீரிஷம் செவ்வாயும், திருவாதிரை ராகு நட்சத்திரம், ராகு தன்னுடைய சுயசாரம் பெற்று இருந்திருக்கலாம். கேதுவும் மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராடம் அந்த இடத்தில் அவர் அமைந்துள்ளது. ஒன்று சுக்கிரன் ராஜகிரகம் அல்லது சூரியனுடைய ராஜகிரகம் அல்லது மூலம் கேதுவுடைய நட்சத்திர சுயசாரம் பெற்று பிறந்திருக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது இந்த கிரகங்கள், அதாவது குரு, சூரியன், சுக்கிரன், சனி, செவ்வாய் அந்த இடம்பெற்றிருக்கக்கூடிய அசுவனி, பரணி, கார்த்திகை. அசுவனி கேதுவுடைய நட்சத்திரம், பரணி சூரியனுடைய நட்சத்திரம், கார்த்திகை சூரியன் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் அவர் அந்த கிரகங்கள் இடம்பெற்றிருக்க முடியும். குருவோ சுக்கிரன் சுயசாரம் பெற்றிருக்கலாம், சூரியனும் அவருடைய கார்த்திகையில் சுயசாரம் பெற்றிருக்கலாம். எனவே இந்த வகையில் நாம் ஆய்வு செய்யும் பொழுது சந்திரன் ஆகப்பட்டவர் தன்னுடைய சுயசாரத்தில் இருப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு என்றால் அந்த இடத்தில் கார்த்திகை சந்திரன், சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனை பொறுத்தவரை ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிசம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். எனவே இந்த வகையில் சந்திரன் சுயசாரம் பெற்று இருக்கலாம். எனவே இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு நபர் கடக லக்கணத்தில் தோன்றியுள்ளார். அதுவும் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 623 BC, before birth of Christ என்று பார்க்கும் பொழுது இந்த கடக லக்கணத்தினுடைய புகழ் பற்றி நாம் இங்கு குறிப்பிட தவறுவது உங்களுடைய சிந்தனைக்காக இந்த ஒரு பதிவினை நாம் வெளியிட்டுள்ளோம். உங்களுடைய சிந்தனையில் தொடரட்டும். நன்றி, வணக்கம். தொடரும். எனவே தொடர்ந்து இந்த கடகலக்கணத்தினுடைய தொடர்ச்சியாக நாம் வெளியிடுவதற்கு காரணம் இந்த கடகலக்கணத்தினுடைய சிறப்புகளை பற்றி நாம் நேயர்களுக்கு எடுத்துக் கூறுவதற்காகவும், புகழ்பெற்ற நபர்கள் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி எந்த ஒரு ஆய்வும் செய்து இந்த ஆய்வு முடிவுகள் அல்லது ஆய்வினுடைய கட்டுரையாகவோ அல்லது ஆய்வினுடைய இறுதியாகவோ அறிக்கையாகவோ வெளியிடாதது மிகவும் வருந்தத்தக்கது. இந்த வகையில் நாம் பயனடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல நவக்கோள்களையும் மற்றும் உடைய சூரிய சந்திரனுடைய இயற்கையின் விளையாட்டுகளையும் இயற்கையான இருக்கக்கூடிய சூரிய சந்திரனுடைய ஒளி ஆற்றலை கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாது. கண் உள்ள போதே சூரியனையும் சந்திரனையும் நாம் கண்டிப்பாக அதன் ஒளியை பெற்று நாம் பயனடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி உங்களையும் இந்த ஒரு ஆய்வின் அடிப்படையில் கேட்டுக்கொள்கிறேன். யாம் பெற்ற இன்பம் வையம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறாமலும், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் இலக்கணமும் நான் அறியேன். பல மந்திரங்கள் தந்திரங்கள் அந்திரங்கள் வாயிலாக விளக்கங்கள் ஆதி காலத்து முனிவர்களும் ரிஷிகளும் விட்டு சென்ற ஒரு நபருடைய வழி வழி தோன்றலில் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் இந்த ஒரு ஜோதிடத்தினுடைய சூட்சுமங்களை விளக்கி கொண்டுள்ளார்கள். அதில் நானும் ஒருவன் என்பதில் மிக பெருமை கொள்கிறேன். எனவே இந்த வகையில் நாம் ஒரு சிறிய சிற்றறிவுக்கு பட்ட சில விஷயங்களை எனக்கு தோன்றியவை நான் உங்களுக்கு வழங்கிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் கோடான கோடி நெஞ்சார்ந்த நன்றியும் மற்றும் நம்முடைய வழி வழியாக வரக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களும் பயனடையவும் எந்த ஒரு பிரபல்யங்களும் 15 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு சேனலை பிடித்து கொண்டு பாசிட்டிவ் மட்டும் கூறிக்கொண்டுள்ளார்கள். நெகட்டிவை பற்றி எவரும் குறிப்பிடுவதில்லை. நெகட்டிவ் அதாவது கஷ்டங்களை பற்றி குறிப்பிடும்போது அதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள அந்த முயற்சியினுடைய வழி வழியே இந்த ஒரு பதிவுகள் ஆகும். எனவே பாசிட்டிவ் நமக்கு நடந்தால் நமக்கு நன்மைதான். அதை பற்றி நாம் அறிய வேண்டிய முன்கூட்டி அறிய வேண்டிய இது தேவையில்லை. ஆனால் பாசிட்டிவ் அல்லாத நெகட்டிவான விஷயங்களை நமக்கு முன்கூட்டியே நமக்கு தெளிவுபடுத்தினால் அதிலிருந்து நாம் காத்து கொள்ளவும் தப்பித்து கொள்ளவும் நாம் முன்னெச்சரிக்கையாக நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நமக்கு ஒரு வழிகாட்டியாகவும் மற்றும் நாம் அதிலிருந்து விடுபடவும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்போம். யோகங்கள் என இந்த காலத்தில் நாம் பல பொருளாதாரத்திற்காக மட்டுமே இந்த ஜோதிடக்கலை பயன்படுவது மிகவும் வருந்தத்தக்கது என்பது எனது சொந்த அபிப்பிராயமாகும். பொருளும் நேரமும் விரயம் ஆகின்றது என்பது மிகவும் வருந்தத்தக்கது. பொருள் நேரம் விரயம் மட்டுமல்ல, மன உளைச்சலுக்கும் யார் ஒருவரும் சிறந்த வழிகாட்டியாகவும் குருவே குரு, அதாவது ஆதி காலத்தில் குரு குருதட்சணை மற்றும் குருக்களை சரியான போதனை செய்து வழிகாட்டி சென்றிருந்தால் இன்றைய இந்த ஜோதிடக்கலை எவ்வளவோ சிறந்து மேலோன்றி உண்மைத்தன்மையை நிரூபணம் செய்து இருக்கும் என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். எனவே இது போன்ற அபிப்பிராயம் கூறுவதற்கு மிகவும் வருந்துகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நாம் இந்த பகுதியை தொடர்ந்து வழங்கி கொண்டு உள்ளோம். எம்மை பின்பற்றும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட.